Envazhi cinema நண்பர்களுக்கு வணக்கம். Good Bad Ugly படத்தோட முன்பதிவு வந்து தொடங்கிருச்சு. ரிசர்வேஷன் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, டிக்கெட்டுகளை வந்து ஆன்லைனில் முன்பதிவு செய்கிற அந்த நடைமுறை வந்து தொடங்கியிருக்கு. அதே போல் தியேட்டர்களில் கவுண்டர்களிலும் வந்து டிக்கெட்டுகளை வந்து தர ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த முன்பதிவு தொடக்கம் எப்படி இருக்குது அப்படின்னா அன்பிலீவபிள் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு இருக்குது. நம்ப முடியாத அளவுக்கு படு வேகமாக இந்த படத்துக்கான டிக்கெட்டுகள் வந்து விற்று தீர்ந்திருக்கு. முதல் நாள் காட்சிக்கான அத்தனை டிக்கெட்டுகளும் விற்றுட்டு தான் சொல்கிறாங்க. ஒரு சில அரங்குகளில் சில இருக்கைகள் மட்டும்தான் வந்து இருக்குது. மற்றபடி வந்து தமிழ்நாடு முழுக்க இந்த படத்துக்கான முதல் நாள் முன்பதிவு வந்து வெகு அமோகமாக வந்து நடந்திருக்கு. அதே போல் அடுத்தடுத்த தினங்களுக்கு, அதாவது பத்தாம் தேதி விட்டுட்டா அடுத்தடுத்த தினங்களுக்கும் கூட டிக்கெட்டுகள் வந்து படு வேகமாக வந்து விற்றுக்கிட்டு இருக்கு. திங்கட்கிழமை வரை, அதாவது வியாழன் தொடங்கி திங்கட்கிழமை வரைக்கும் இந்த படத்துக்கான முன்பதிவு மிகச்சிறப்பாக நடந்திருக்கு. பெரும்பாலும் வந்து டிக்கெட்டுகள் விற்று தீர்ந்திருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இந்த ரேஞ்சில் வந்து இந்த படத்துக்கான டிக்கெட்டுகள் விற்பனையாகிறத பார்க்கும்போது இதனுடைய ஓப்பனிங் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத எளிதாக வந்து சொல்லலாம். இதுக்கு ஒரு பெரிய ஜோசியம் சொல்லணும் அல்லது பெரிய நிபுணர்கள் வந்து சொல்லணும்லாம் ஒன்றும் அவசியம் இல்லை. இந்த படம் முதல் நாளில் நிச்சயமாக நான் முன்னே சொன்ன மாதிரி தான் முப்பத்தி எட்டு கோடியிலிருந்து நாற்பது கோடி வரைக்கும் வந்து முதல் நாளில் இந்த படத்துக்கான அந்த ஓப்பனிங் இருக்கும் அப்படிங்கிறது தான் வந்து இப்போ இருக்கிற நிலைமை. அதாவது தமிழ்நாட்டில், மற்ற மாநிலங்களில் அல்லது இந்தியாவின் பிற பகுதிகளில் அல்லது வெளிநாடுகளில் இந்த படத்துக்கு வந்து ஆஸ் யூஷுவல் வந்து இதுக்கான வரவேற்பு இருக்குது. குறிப்பாக வெளிநாடுகளில் வந்து இந்த படத்துக்கு கொஞ்சம் கூடுதலாக ஒரு முக்கியத்துவம் தரப்படுகிறது. அதே போல் வந்து நிறைய ஆர்வத்தோடு வந்து டிக்கெட்டுகள் வாங்குறதா தகவல் வருது. ஸோ இந்த Good Bad Ugly அந்த படத்துடைய இந்த முன்பதிவும் சரி, இந்த படத்துக்கான ஓப்பனிங்கும் சரி, இது வரைக்கும் எந்த அஜித் படத்துக்கும் இல்லாத அளவுக்கு, இப்போ கடந்த முறை விடாமுயற்சி வந்தது, அப்போ கூட அந்த படத்துக்கு கூட இல்லாத அளவுக்கு இந்த படத்துக்கான Booking வந்து ரொம்ப சிறப்பாக வந்து நடந்துக்கிட்டு இருக்கு. நம்ம ஒரு நண்பர், அவர் திரையரங்க உரிமையாளர், அவர் அவர்கிட்ட பேசும்போது வந்து அவர் ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தார். என்னென்னா, நாலு நாளைக்கு டிக்கெட் விற்றுட்டேன் சார், எங்கள் கையில் இது டிக்கெட்டே இல்லை, நான் ஒரு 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 நூறு டிக்கெட் நான் எடுத்து வச்சுருக்கேன், இது வந்து ரொம்ப என்ன ப்ரெஷர் ரொம்ப அதிகமாக வரும் அந்த படத்துக்கு, அதனால் வந்து அவங்களுக்காக ஒரு நூறு டிக்கெட் வந்து பிளாக் பண்ணி வச்சுருக்கேன், மற்றபடி வந்து எல்லாமே வந்து வித்தாச்சு அப்படின்னு ஓப்பனாக வந்து சொன்னார். பெரும்பாலும் வந்து எந்த தியேட்டருக்காரங்களும் இதை சொல்ல மாட்டாங்க. பட் அவர் வந்து ரொம்ப வெளிப்படையாக இதை தெரிவித்தார். அவருக்கு வந்து டிக்கெட்டுக்கான ப்ரெஷர் வந்து முதல் நாள் விட அந்த வெள்ளி சனி ஞாயிறுக்கு வந்து இன்னும் அதிகமாக கூடுதலாக வந்து டிக்கெட்டுகள் கேட்குறாங்க, நம்மளால் கூடுதலாக காட்சிகள் போட முடியலன்ற ஆதங்கம் இருக்குது அப்படின்னு சொன்னார். ஸோ இது இந்த மனநிலை வந்து ஒவ்வொரு படமும் இந்த மனநிலையை கொடுக்கணும் தேட்டருக்காரங்களுக்கு. அப்போ தான் வந்து இந்த தொழில் சினிமா ரொம்ப ஆரோக்கியமாகவும் வந்து இன்னும் உற்சாகமாகவும் இந்த தொழிலை தொடர்வதற்கு உதவும். இந்த மாதிரி படங்கள் Good Bad Ugly மாதிரி, கூலி மாதிரி, இன்னும் அந்த ரகத்திலான படங்கள் வந்து நிறைய வரணும். ஏன்னா ஒரு வருஷத்தில் நான்கு அல்லது ஐந்து படங்கள் தான் இந்த மாதிரி வருது. இன்னும் ஒரு ஒரு குறைஞ்சபட்சம் ஒரு இருபது படமாவது வந்து இந்த ரேஞ்சில் வந்ததுன்னா, மாதத்துக்கு ஒரு ரெண்டு படம் இந்த ரேஞ்சில் ரிலீஸ் ஆச்சுன்னா திரையரங்க உரிமையாளர்கள் சந்தோஷமாக இருப்பாங்க. அதே போல் சினிமா வந்து இன்னும் உற்சாகமாகவும் இன்னும் ஒரு சினிமாவை கொண்டாடுற மனநிலையில் தயாரிப்பாளர்கள் இருப்பாங்க. அது இந்த மாதிரி படங்கள் வரும்போது தான் அந்த நிலையை வந்து பார்க்க முடியுது. இந்த படத்துக்கு இப்படி ஒரு அபாரமான வரவேற்பு, அதே போல் ஒரு மிகப்பெரிய ஒரு பூஸ்ட், ஒரு ஜம்ப் கிடைச்சது காரணம் வந்து படத்தோட ட்ரெய்லர் ஒரு முக்கியமான காரணம்னு சொல்லலாம். ஒரு படத்துக்கு ட்ரெய்லர் எந்த அளவுக்கு உறுதுணையாக இருக்கணும், உதவணும் அப்படிங்கிறதுக்கு ஒரு மிகப்பெரிய எடுத்துக்காட்டு இந்த Good Bad Ugly ட்ரெய்லர். ரொம்ப பிரமாதமாக கட் பண்ணியிருந்தாங்க. நான் எனக்கு தெரிந்து நான் விசாரித்து நான் பேசின வரைக்கும் அத்தனை பேருமே வந்து ட்ரெய்லரை பற்றி ரொம்ப உயர்வாக வந்து சொன்னாங்க. உயர்வான்னா ரொம்ப நல்லா இருக்குது, எந்த இடமே வந்து ஒரு த ஒரு ஒரு குறை கண்டுபிடிக்காத மாதிரி வந்து ரொம்ப நீட்டாக ஒரு பக்கா மாஸ் என்டர்டெயின்மெண்ட்டுக்கான ஒரு ட்ரெய்லர் இது அப்படின்ட்டு எல்லாருமே அதை பாராட்டினாங்க. இன்னைக்கு இந்த குட் பேட் அக்லிக்கு இப்படி ஒரு வரவேற்பு, இப்படி ஒரு Booking, இப்படி ஒரு ஓப்பனிங்க்கு அந்த ட்ரெய்லர் ஒரு முக்கியமான காரணம். பாருங்க, அந்த படத்துக்கு ப்ரொமோஷன் சொல்லிட்டு எதுவுமே இப்போ வரைக்கும் இல்லை. வெறுமனே வந்து ரெண்டு பாட்டு, ஒரு டீசரு, இந்த ஒரு ட்ரெய்லர், இதுதான் வந்து ஒரு இப்போ ப்ரொமோஷனுக்கான ப்ராசஸ் வந்து இதுதான் அப்படிங்கிறத அவங்க உறுதியாக இருக்காங்க. இப்போ வரைக்கும் வந்து எதுவும் ஃபங்க்ஷன் கூட கிடையாது, இனியும் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா ஹீரோ வர்ற வர்ற வரல அப்படின்னும் போது அந்த ஃபங்க்ஷன் வச்சு ஒரு பிரயோஜனம் இல்லைல்ல. அதனால் வந்து அந்த ஃபங்க்ஷன் இல்லை, அதுக்கான செலவும் வந்து அவங்களுக்கு தவிர்க்கப்பட்டிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இப்போ அஜித் வந்து எப்போ திரும்ப இங்கே சென்னை வராரு, எப்போ அவர் வந்து அடுத்த படம் குறித்து அறிவிப்பார்? இடையில வந்து தனுஷ் அஜித்தை வச்சு ஒரு படம் பண்ணுறதா நிறைய தகவல்கள், நிறைய செய்திகள் உலா வருது, இதெல்லாம் உண்மையா அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. தனுஷ் அஜித் இந்த இருவரும் சந்திச்சாங்களான்றதே இப்போ வரைக்கும் வந்து தெரியாது. ஒரு வேளை பேசியிருப்பாங்க, அது த ஃபோனில் கூட பேசியிருக்கலாம். ஆனால் இருவரும் நேரில் சந்திச்சதா இப்போ வரைக்கும் தகவல் இல்லை. அஜித் அதாவது அஜித் மாதிரி ஒரு மாஸ் ஹீரோவை வச்சு படம் பண்ணுறதுல தனுஷ் வந்து உண்மையிலே அவருக்கு வந்து அதில் ஒரு எக்ஸ்பர்ட்னஸ் வந்துருச்சுன்னு தான் நான் நம்புகிறேன். ஏன்னா அவருக்கு வந்து ரஜினியை வச்சு படம் பண்ணணுங்கிறது ரொம்ப ஆசை. அஜித்தை பொறுத்து, அதாவது தனுஷை பொறுத்த வரைக்கும் ரஜினி கூட ஒரு நாலு சீனாவது நடிக்கணும், அல்லது அவரை வச்சு வந்து டைரக்ட் பண்ணணும். இது வந்து அவருக்கு ரொம்ப நாள் ஆசை. அது அந்த ஆசை வந்து இப்போதைக்கு நிறைவேற மாதிரி தெரியல. ஏன்னா கூட சேர்ந்து படம் பண்ணுறதுக்கும் வாய்ப்பு அமையலை. ஒரு வாய்ப்பு இருந்தது காலா, ஆனால் அது பொருத்தமான கேரக்டர் இல்லாததுனால வந்து அவரால் அதை பண்ண முடியல. அதற்கு அடுத்து வந்து ஒரு அவரை வச்சு டைரக்ட் பண்ணுறதுக்கு வந்து அவரே நேரடியாக கேட்டார். ஆனால் ரஜினி சார் வந்து அதை அப்போ வந்து அவர் தவிர்த்துட்டார். ஆக்சுவலாக அவர் ரஜினியோட மருமகனாக இருந்த காலத்திலே வந்து அதற்கான முயற்சிகளை வந்து அவர் எடுத்தார். ஆனால் வந்து அது கை கூடல. ஒருவேளை இந்த லால் சலாம் மாதிரி படத்தை வந்து தனுஷ் பண்ணியிருந்தால் அது இன்னும் வேறு ரேஞ்சில் இருந்திருக்கலாம். ஆனால் அது வந்து நடக்கலை. ஆனால் அந்த ரஜினிக்கான அந்த கதை, அந்த ஒரு இதை வந்து அஜித்தை வச்சு பண்ணால் எப்படி இருக்கும் அப்படின்னு அவருக்கு ஒரு யோசனை இருந்திருக்கு. அதை பற்றி அவங்க பேசியும் இருக்காங்க. ஆனால் இருவரும் நேரில் சந்தித்து இந்த படம் குறித்து டிஸ்கஸ் பண்ணாங்களா அப்படிங்கிறது வந்து நமக்கு இப்போ வரைக்கும் அதிகாரப்பூர்வமாக தெரியாது. அதனால் வந்து எப்போ இருவரும் இணைய போகிறார்கள், அந்த படம் பற்றிய அப்டேட் என்ன அப்படிங்கிறது வந்து நம்ம அஃபிஷியலாக தெரிஞ்ச பிறகு வந்து அதை நம்ம சொல்கிறது தான் நல்லது. இப்போ வந்து நம்ம ஒரு அனுமானங்களின் அடிப்படையில் வந்து எதையும் சொல்கிறது சரியாக வராது. ஆனால் ஒருவேளை தனுஷ் அஜித் கூட்டணி வந்து இப்படி அமைஞ்சதுன்னு வச்சுக்கோங்க, அதாவது அஜித் ஹீரோ தனுஷ் டைரக்டர் அப்படின்னு அமைஞ்சதுன்னா அது வந்து பக்காவான ஒரு மாஸ் மசாலாவாக வரும். ஏன்னா தனுஷ் வந்து அந்த மாஸ் என்டர்டெயின்மெண்ட் படங்களை வந்து இயக்கிறதுல கை தேர்ந்தவராக மாறிட்டார். தொடர்ச்சியாக வந்து அவர் அவர் படங்களை வந்து அவர் இயக்கிறதுக்கான அந்த வேலைகளிலே வந்து அவர் மும்முரமாக இருக்கார். நடிகராக மட்டும் இல்லாமல் இயக்குனராகவும் வந்து ஈக்குவல் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாரு அவருடைய கேரியரில். அதனால் அஜித்தை வச்சு அவர் படம் பண்ணுறத அந்த ஐடியாங்கிறது நிச்சயமாக இருக்கும். அப்படி ஒரு வேளை அந்த படம் அமைஞ்சால் அது உண்மையிலே வந்து Tamil Cinema விலே வந்து ஒரு புதிய ட்ரெண்ட் செட்டராக இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. அடுத்து வந்து எப்போ அஜித் திரும்ப வராரு அப்படிங்கிறது நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். அவர் ஜூலை அல்லது ஆகஸ்ட் இந்த மாதங்களில் வந்து அவர் சென்னை திரும்புவதற்கு வாய்ப்பு இருக்குது. அந்த அவர் திரும்பிய பிறகு வந்து அதிகாரப்பூர்வமாக படம் அடுத்த படம் அறுபத்தி நான்காவது படம் பற்றி அறிவிப்பு வெளிவரலாம், அல்லது அதுக்கு முன்பே கூட அறிவிப்பு வரலாம். அதை வந்து அஜித் ஒரு நாளும் வந்து அவர் வாயால் சொல்ல போகிறதில்ல, அல்லது அவர் ஒன்றும் ஸ்டேட்மெண்ட்டு விட போகிறதில்ல. பட அறிவிப்புங்கிறது ப்ரொடியூசர் சொல்கிறது தான் அல்லது டைரக்டர் சொல்கிறது தான். அதில் வந்து அவர் எதிலும் தலையிடுறதில்லை. எப்படி வந்து படம் ரிலீஸ் அப்போ அவர் எதிலும் தலையிடுறது இல்லை, அதே போல தான் படத்துடைய அறிவிப்பிலும் வந்து அவர் தலையிடுறதில்லை. நீங்கள் அறிவிச்சுக்கோங்க, ஏதோ பண்ணிக்கங்க, என் கால் ஷீட்டு தான் வரேன், நடித்து கொடுக்குறேன், அவ்வளோதான், என்னை விட்டுருன்னு நான் போயிடுவேன், நீங்கள் மீதி என்ன என்ன மாதிரி பண்ணிக்கோங்க. இப்படி ஒரு கொள்கை வச்சிருக்க ஒரு நடிகரை நீங்கள் இந்தியாவில் எங்கேயாவது பார்த்துருப்பீங்களா? ஆனால் அதுக்கும் வந்து ஒரு உதாரணமாக அஜித் இருக்கார். அவர் பாலிசியில் வந்து அவர் உறுதியாக இருக்கார். அதுக்காக வந்து அவரை இந்த திரையுலகமோ அல்லது ரசிகர்களோ புறக்கணிக்கலை, மாறாக வந்து இன்னும் இன்னும் அதிகமாக தான் வந்து அவரை நேசிக்கிறாங்க. அவர் இந்த இந்த இது வந்து ஆக்சுவலாக ரொம்ப பர்ஃபெக்டான ஒரு பாலிசி அப்படின்னு அவர் நம்புகிறாரு. அது ஒரு பக்கம் வந்து அவர் சரியாக தான் இருக்குது. ஏன்னா தேவையில்லாத வந்து ரசிகர்களை வெறியேற்றுறது அல்லது உசுப்பேத்தி பார்க்குறது அப்படிலாம் இல்லாமல் நான் படம் நடிக்கிறேன், படம் வந்தால் பார்த்துக்கங்க, இவ்வளோதான். இதுக்காக நீங்கள் எந்த செலிப்ரேஷன் பண்ண வேணாம், எதுவும் நீங்கள் கை காசை செலவு பண்ணாதீங்க, வெட்டித்தனமாக எதுவும் செஞ்சிடாதீங்க அப்படிங்கிறதுல வந்து அவர் தெளிவாக இருக்கார். அது ஒரு வகையில் நல்ல விஷயம்தான் அப்படிங்கிறது தான் நம்மோட பார்வை.